எல்லாம் என்னங்க கசந்து போய் கிடக்குது. எல்லாவற்றிலும் நமக்கு பிரச்சனை. என்ன காரணம்? எங்கேயுமே அமானிதம் இல்லை. கணவன் மனைவிங்கிற இந்த வாழ்க்கையும் அமானிதம் தான். கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள வாழ்க்கை அமானிதம். கணவன் மனைவியை பற்றி சொல்லக்கூடாது, மனைவியினுடைய குறையை சொல்லக்கூடாது, மனைவி கணவனுடைய குறையை சொல்லக்கூடாது. நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அமானித மோசடியில பெரிய மோசடின்னு சொன்னாங்க. இன்ன அஸமல் ஹியானான்னு சொன்னாங்க. பெரிய அமானித மோசடி என்ன தெரியுமா? கணவனுடைய குறைய மனைவி வெளியே சொல்வது, மனைவியினுடைய குறைய கணவன் வெளியே சொல்வது. இந்த ஹதீஸை நம்ம வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் நாம மணவன் கணவன் மனைவி வெளி குறைய சொல்லக்கூடாது. அவர்களுக்கு மத்தியிலே ஒரு பிரச்சனைன்னு வந்தா கூட குறைய இந்த பெண்ணிடம் இந்த குறைங்கிறத யார்கிட்ட சொல்லலாம்னு சொன்னா, யார் வந்து அந்த பிரச்சனையில பேச போறாரோ, ஒரு காதியோ ஒரு பஞ்சாயத்து நடுவரோ அவங்கள்ட்ட தான் சொல்லலாம். மூணாவது மனிதர்கள்ட்ட சொல்லக்கூடாது. குடும்பத்தில் உள்ள என் பொண்டாட்டி அப்படி இருக்கிறா இப்படி இருக்கிறான்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. என் கணவர் அப்படி இருக்கிறாரு இப்படி இருக்கிறாருன்னு சொல்லாமா? சொல்ல அனுமதி இல்லை. இன்றைய நம்முடைய மொத்த வாழ்க்கை யோசிச்சு பாருங்க, இந்த அமானிதம் இல்லை. கணவன் மனைவிக்கு மத்தியில ரகசியத்தை பாதுகாக்கிற பழக்கம் இல்லை. கணவன் வீட்டில் இல்லை, வெளியூர் போயிருக்கிறாருன்னா ஹதீஸில் வருது, உங்களுடைய அந்த கணவனுடைய விரிப்பில் கணவன் அனுமதி இல்லாமல் யாரையும் உட்கார வைக்கக்கூடாது, வீட்டுக்குள் யாரையும் அனுமதிக்க கூடாது, இல்லையா? இன்றைய நமது பெண்களுடைய நிலை என்ன? கணவன் வெளியில் இருக்கிறாரு இல்லையா, வீட்டுக்குள்ள ஒரு அந்நியான் ஒரு வேலையாக வருவதாக இருந்தால் கூட கணவனுடைய சம்மதம் வேண்டும். அது ஒரு பல்பை மாத்துறதா இருக்கட்டும், ஒரு டியூபை மாத்துறதா இருக்கட்டும், இதுல எத்தனை பெண்கள் துரோகம் செய்யறாங்க. முஸ்லிம் பெண்களுடைய குணங்கள் இந்த சோசியல் மீடியால ஒழுக்கம் போயிடுச்சு. அந்நிய ஆண்கள்கிட்ட பேசுறாங்க, இது கணவனுக்கு செய்கிற துரோகம். அந்நிய ஆண்களோடு சகஜமா பழகுறாங்க, இது கணவனுக்கு செய்யக்கூடிய துரோகம் இது, இல்லையா? கணவனுடைய அனுமதி இல்லாம வெளியே போறாங்க, இது கணவனுக்கு செய்கிற துரோகம். இன்றைக்கு பல மாநாடுகளுக்கு போறது மட்டும் இல்லாம வெளிப்படையா வந்து நின்று மீடியாக்களுக்கு முன்னால பேட்டியும் கொடுக்கறாங்க. இது பெரிய அமானித துரோகம், அமானித மோசடி. ஆக இப்படி குடும்ப வாழ்க்கையில அமானிதம் இருக்குது. அந்த அமானிதத்தை நம்மில் யாருமே கடைபிடிப்பது கிடையாது. அருமையானவர்களே, இந்த அமானிதங்களில் ஒன்றுதான், நான் மீண்டும் மீண்டும் அதை சொல்லிக்கொண்டே இருப்பேன். இறந்தவருடைய சொத்துக்கள் அமானிதம். அது ஒரு மனுஷன் இறந்துட்டான்னு சொன்னா இந்த சொத்துக்கள் அமானிதம். அந்த சொத்துக்களை குடும்பத்தில் இறந்து போனவருக்கு சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க, வாரிசுகள் சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைங்க பெரியவங்களாகிற வரைக்கும் அந்த குடும்பத்தில் மூத்தவர் யாரோ அவர் என்ன செய்யக்கூடாது, அந்த பொது சொத்தை கை வைக்கவே கூடாது, அந்த பொது சொத்தை விற்கக்கூடாது.
சரிங்களா? அதான் சட்டம். ஆனால் எத்தனை குடும்பங்களில் என்னென்ன நடக்கிறது? இறந்து போனவருடைய சொத்துக்கள் விஷயத்தில் பருவமடையாத சிறுவர்கள் இருப்பாங்க, மூத்தவர் இருப்பார், எல்லா சொத்தையும் அழிச்சிடுறாங்க. இந்த அமானிதம் நம்மள்கிட்ட இல்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு குகையில் மூணு பேர் போய் பதுங்கினாங்க, மழைக்காக இடிக்காக. ஒரு பெரிய பாறாங்கல் மூடிக்கொண்டது. மூணு பேருமே தங்களுடைய வாழ்க்கையினுடைய நல்லறத்தை சொல்லி அல்லாட்ட கேட்டாங்க. எல்லாம் இந்த நல்லறத்தை நீ பொருந்தி கொண்டா இந்த பாறையை விலகச் செய்ன்னு கேட்டாங்க. அதில் ஒரு ஆள், ஒரு முதலாளி, இந்த மாதிரி முதலாளிகளாக நம்ம இருக்கிறோமோன்னு யோசிச்சு பாருங்க. அவர் அல்லாட்ட என்ன சொல்றாரு? எல்லாம் ஏன்டா ஒருத்தன் வேலை பார்த்தான், சம்பளம் வாங்குறதுக்கு முன்னால் வாங்காமல் போயிட்டான், ரொம்ப நாள் கழிச்சு வந்தான், நான் அவனுடைய கூலியை கொடுத்தேன், இந்தப்பா இந்த ஆட்டு மந்தைகள்லாம் உனக்கு தான் எடுத்துக்கன்னு சொன்னேன். அந்த பையன் என்னங்க என்ன கேலி பண்ணுறீங்களா, எனக்குரிய கூலி கம்மி தானே, ஆட்டு மந்தை எனக்கு சொந்தமான்னு சொல்லி. அவர் சொன்னார், இல்லைப்பா நீ விட்டுட்டு போன கூலியை நான் என்ன செஞ்சேன், அதில் இந்த ஆடுகளை வாங்கி வளர்த்து பெருக்கி அதில் கிடைச்ச லாபம் தான், இதெல்லாம் உனக்கு தான். நம்ம முதலாளிகள் அப்படி யாராவது இருப்பாங்களா சொல்லுங்க. ஒரு முத தொழிலாளி சம்பளம் வாங்காமல் போயிட்டான், மறந்துட்டான், புரியுதா? அந்த சம்பளத்தை அவர் வியாபாரத்தில் போட்டு லாபத்தை ஏற்படுத்தி பல வருஷம் கழிச்சு வரும்போது ஒரு பத்தாயிரத்தை ரெண்டு லட்சமாக கொடுப்போமா நாமோ? அப்படி தான் கொடுத்தார். எல்லாம் உனக்கு இது பொருத்தம் என்றால் இந்த பாறை விலகட்டும். பாறை விலகச்சு. இன்னைக்கு நமக்கு முன்னாலேயும் பல பாறைகள் வந்து நிற்குது இல்லையா? ஒரு பாறை இல்லை, பல பாறை நிற்குது. நாமளும் கெஞ்ச தான் செய்கிறோம் இல்லையா? ஹரம்லையும் கெஞ்ச தான் படுது. யார் வாழ்க்கையிலையும் அமானிதம் இல்லாமல் இந்த பாறைகள் எப்படி நம்மை விட்டு விலகும்? நாம் வந்து இந்த அரசுக்கு எதிராகவோ அல்லது அநியாயக்காரர்களுக்கு எதிராகவோ கேட்கிற இந்த துவாக்கள் இந்த முகட்டுக்கு மேலே கூட உயர்வதில்லை, ஒரு ஜான் கூட உயர்வதில்லை. ஹதீஸில் அப்படியே வரும். சில பேருடைய துவாக்களும் தொழுகையும் தலைக்கு மேலே ஒரு ஜான் கூட உயராதுன்னு சொன்னாங்க. ஏன்? நம்முடைய அமானித மோசடி தான். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குணத்தை தான் ஈமானுடைய அடிப்படை குணம், இந்த அமானிதம் என்கிற சிறந்த குணம் உங்களிடம் இருந்தால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற பொறுப்புகள், நாம் ஏற்றிருக்கிற பொறுப்புகள் அமானிதம். இன்னைக்கு பொறுப்புகள் தகுதி பார்த்து கொடுக்கப்படுவதில்லை இல்லையா? நான் சொல்றது அரசாங்க பொறுப்புகள் எல்லாம் எல்லாமே லஞ்சத்தை கொடுத்து பரிந்துரைங்கிற பேரில் லஞ்சங்களை கொடுத்து பொறுப்புகள். அப்படி ஆனால் அந்த லஞ்சத்தை வாங்கி பொறுப்புக்கு வந்தவன் அந்த பொறுப்பை எப்படி நிறைவேற்றுவான்? எல்லா இடங்களிலும் லஞ்சம் இல்லையா? முஸ்லிம்களாக இருக்கிறவர்களும் பொறுப்புகளில் இருக்கிறாங்க, பஞ்சாயத்தில் கவுன்சிலர்களாக இருக்கிறாங்க. அரசு கொடுக்கிற நிதியை எதுக்கு கொடுத்தாங்களோ அதுக்கு பயன்படுத்துறது இல்லை. மோசடி, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் செய்கிற மோசடி. இந்த மோசடியை செஞ்சு விட்டு எப்படி அவருடைய தொழுகை, அவருடைய ஹஜ்ஜு எவ்வாறு அல்லாட்ட ஏற்கப்படும்? எனவே நாம் எல்லோருமே இதை நினைத்து கவலைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் அஞ்சணும். அமானிதம் என்பது உங்களுக்கு உரிமை இல்லாத விஷயத்தில் நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. இதுதான் அமானிதம். அது எல்லா விஷயத்தையும் கட்டுப்படுத்தும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அல்லாஹ் திருமறையில் சொல்கிற வல்லதீன ஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன், அவர்கள் அமானிதங்களையும் ஒப்பந்தங்களையும் பேணி பாதுகாப்பார்கள் என்று சொல்லுகிறானே, அந்த நல்லடியார்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.